அனைவருக்கும் வணக்கம். நான் யாழ் சமூக செயற்பாட்டு மையத்திலிருந்து ரெனாசன். இன்றைய நாள் வந்து முல்லைத்தீவு மாவட்டத்திலே வந்து சுயதொழில் பெண் முயற்சியாளர்களை வந்து ஊக்குவிக்கும் முகமாக வந்து நீங்கள் இங்கே பார்க்கலாம். சுயதொழில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெண் சுயதொழில் முயற்சியாளர்களுக்கு எல்லோருக்கும் வந்து ஒரு சந்தை வாய்ப்பு, அவர்களுக்கு ஒரு வியாபாரத்துக்கான சந்தை வாய்ப்பு ஒன்று இங்கே ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த இடத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் முல்லைத்தீவிலே மாஞ்சோலை என்னும் பகுதியிலே தான் வந்து இந்த வியாபாரத்துக்கான ஒரு வசதி ஒன்று செய்யப்பட்டிருக்கின்றது. யாழ் சமூக செயற்பாட்டு மையமானது பெண்கள் மற்றும் சிறுவர்களுடைய உரிமை சார்ந்து நாங்கள் வேலை செய்கின்றோம். அந்த அடிப்படையில் தான் இன்றைய நாள் ஏசியா ஃபவுண்டேஷன், அதாவது ஏசியா ஃபவுண்டேஷனுடைய நிதி அனுசரணையோடு யாழ் சமூக செயற்பாட்டு மையமானது இங்கே இருக்கக்கூடியதான முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கக்கூடியதான பெண் சுயதொழில் முயற்சியாளர்களை ஊக்குவிக்கும் விதமாகத்தான் இன்றைய நாள் இந்த வர்த்தக கண்காட்சியும் அவர்களுக்கான ஒரு வியாபாரத்துக்கான ஒரு வாய்ப்பையும் நாங்கள் இங்கே ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறோம். இதனுடைய பிரதானமான நோக்கமானது, இந்த வியாபாரத்தை ஏற்படுத்துவதன் பிரதானமான நோக்கமானது வந்து அவர்களுடைய வியாபாரத்தை ஊக்குவிக்கும் முகமாகவும் புதிய லிங்கேஜ் தொடர்புகளை நாங்கள் ஏற்படுத்துகின்ற முகமாகவும், அத்துடன் வந்து அவர்களுடைய சுயமாக தாங்கள் எவ்வாறு வியாபாரத்தை செய்வது என்கிற தொடர்பாகவும் தான் இந்த ஒரு வாய்ப்பு நாங்கள் ஏற்படுத்தியிருக்கின்றோம். இதற்காக உண்மையிலேயே அரசு துறை சார்ந்த உத்தியோகத்தர்கள் அநேகர் இந்த இடத்திலே நாங்கள் இந்த இவர்களுக்கான வாய்ப்பை ஏற்படுத்துவதற்கு எங்களுக்கு உதவி செய்திருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகள். தொடர்ச்சியாக இங்குள்ள மக்களிடம் நாங்கள் எதிர்பார்க்கின்றதான விடயம், வர்த்தக கண்காட்சியில் எல்லோரும் நீங்கள் வந்து ஒன்று சேருங்கள், கைகோருங்கள், அவர்களோடு சேர்ந்து ஒரு வியாபாரத்தை மேம்படுத்துவதற்காக நீங்கள் எல்லோரும் கைகோர்த்து ஒத்துழைப்பீர்கள் என்று நம்புகிறேன். நன்றி.